ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி morning breakfast to night dinner menu தான் பார்க்க போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டில் புதினா வந்துட்டு பறிக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சு. அதை பறித்து ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு சட்னி ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. தோசை தான் சுட்டுட்ருக்கேன். எனக்கு தோசை பார்த்திங்கன்னா முருகலாக நைஸாக இருந்தால் தான் பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லோரும் அப்படி தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனால் அம்மாவுக்கு மட்டும் மொத்தமாகவோ இல்லை கல் தோசை மாதிரியோ இருந்தால் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களை எத்தனை பேருக்கு தோசை வந்துட்டு எப்படி சாப்பிட்டா பிடிக்கும்னு மறக்காமல் சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்துட்டு அம்மா இட்லியா தோசையான்னு கேட்டாங்கன்னா வந்துட்டு கண்ணை மூடிட்டு தோசை தான் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுவேன். எவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு போனாலும் சரி ரோஸ்ட்டு மட்டும்தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எப்போயாச்சும் அம்மா வந்துட்டு இன்றைக்கி ஒரு நாளைக்காச்சும் இட்லி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லவே இல்லை, எனக்கு தோசை தான் வேணும்னு அடம் பண்ணி தோசை தான் சுட்டுத்தர சொல்லி சாப்பிடுவேன். இதே கல்யாணத்துக்கு அப்புறம் குக்கிங் டிபார்ட்மெண்ட் நம்ம எடுப்போம் இல்லைங்களா, அப்போ என்றைக்காச்சும் நமக்கு முடியாமல் இருக்கிறப்ப வந்துட்டு இட்லியே வந்துட்டு சுற்றலாம், ஒரே வேலையாக இருந்துட்டு முடிஞ்சிடும் அப்படிங்கிற மனநிலைக்கு நம்ம வந்துடுவோம். அப்போ தான் நம்ம அம்மாக்களோட அருமையெல்லாம் வந்துட்டு தெரியும். அவங்களும் இப்படி தானே முடியாதப்போ நம்ம கிட்டே கேட்டிருப்பாங்க, நம்ம அடம் பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வருத்தப்படுவேன். உங்களை எத்தனை பேருக்கு இந்த மாற்றம் நடந்திருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். லஞ்சுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா தோட்டத்தில் இருந்து முருங்கைக்காய் நிறையா இருந்துச்சு. ஸோ அதில் பறித்து சாம்பார் வச்சாச்சு. ஆராத்யாக்குமே சாம்பார் தான். மோஸ்ட்லி ஆராத்யாவுக்கு வந்துட்டு தனியாக எதுவும் ஸ்பெசிஃபிக்காக ப்ரிப்பேர் பண்ண மாட்டோம். நாங்கள் செய்தலே வந்துட்டு ஒன்றா ஸ்பைசி கம்மி பண்ணிப்போம், இல்லைனா வந்துட்டு ஸ்பைசஸ் போடுறதுக்கு முன்னாடி வந்துட்டு எடுத்து வச்சுருவோம். சாம்பாரில் வந்துட்டு நெய் ஊற்றி வந்துட்டு அவளுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஆராத்யாவுக்கு தயிர் சுத்தமாகவே பிடிக்காது. சரி அப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாம்பாரோடு வந்துட்டு தயிர் கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கிட்டேன். சரி கொஞ்சம் இதோட கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்றப்போ ஓரளவுக்காச்சும் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சாம்பார் அவளுக்கு கொடுத்து லஞ்சு முடிச்சாச்சு. நைட்டு டின்னருக்கு பணியாரம் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். பணியாரம் சுடுறப்ப தான் டக்குன்னு கிளிக் ஆச்சு, நம்மளாம் எவ்வளோ லக்கின்னு சொல்லிட்டு. நான் அம்மா கிட்டே வந்துட்டு அந்த காலத்து கதையெல்லாம் அடிக்கடி கேட்பேன். அப்போ பொருளாதாரம் உணவு முறையெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்போ தான் சொன்னாங்க, அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு கம்பு ராகி தான் வந்துட்டு அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்களாம். அரிசி மாவில் வந்துட்டு செய்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பண்டிகை அப்போ தான் சாப்பிடுவாங்களாம். அது இட்லி மட்டும்தான் சுடுவாங்களாமா. ஏன்னா அத்தனை பேருக்கு வந்துட்டு பணியாரம் தோசையெல்லாம் யாருமே சுட மாட்டாங்களாமா. ஏன்னா அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய குடும்பமாகவோ கூட்டு குடும்பமாகவோ தான் இருப்பாங்க. அம்மா கூட பிறந்தவங்களே பார்த்திங்கன்னா 4 பேர். ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்மளாம் எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கோம்னு நினப்பேன். ஏன்னா இந்தியன், சைனீஸ், இத்தாலியன்னு நமக்கு பிடிக்கிறத எல்லாத்தையுமே சாப்பிட்றோம். ஹெல்த்தியாக சாப்பிட்றோமா இல்லையான்னு தெரியாது, பட் நமக்கு பிடிச்சதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.